அப்பா, அப்பா, அப்பா,
என்னம்மா?
பொண்ணு என்னதானே பார்க்க வராங்க.
அட என்னம்மா நீ உலகம் தெரியாத பொண்ணா இருக்கிற. அம்மா, இப்போ ஒரு கடையில ஏன் ஒரு அழகான பொண்ணை உட்கார வைக்கிறாங்க?
ஏன்?
அப்பதான் வர்றவனுக்கு பழைய பொருள் கூட புதுசா தெரியும். அந்த மாதிரி தாம்மா அப்பனே அழகா இருக்கானே, பொண்ணு எவ்வளவு அழகா இருக்குன்னு அவன் நினைக்கணும்.
அப்பா, நீ நல்லா பேச கத்துக்கிட்டப்பா. அரசியலுக்கு கரெக்டான ஆளுதான், பட் நல்லவனா போயிட்டியேப்பா.
ஹலோ, யாருங்க வீட்டில்?
அப்பா வந்துட்டாங்க.
அப்படியா? சரி உள்ள போமா, உள்ள போமா.
ம்,
வணக்கம் வணக்கம். யாருப்பா நீங்க?
புரோகர் பொன்னுசாமி அனுப்புனாருங்க.
நீ நீங்களா?
ஆமாங்க,
வாங்க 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 வாங்க. ஆ,
<laughs> அது பொண்ணு அங்க இருக்கு, அதான் அங்க போனேன்.
அதை அப்புறம் பார்த்துக்கலாமா, வாப்பா. வாங்க வாங்க, உக்காருங்க.
பேர் என்னப்பா?
குமாருங்க.
ஆ சரி சரி சரி. ஆமா, புரோக்கர் வரலையாப்பா?
அவருங்களா? அவர் மூணாவது பொண்டாட்டிக்கு நாலாவது பிரசவங்க. அஞ்சாவதா ஒண்ணு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அவர் ஆறாவது தெரு பயன்படுத்தி ஏழாவது தெருவுல ஏழாவது மாடி இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காருங்க. அதனாலதாங்க என்ன அனுப்புனாருங்க. பொண்ணை கொஞ்சம் வர சொன்னீங்கன்னா.
அவசரப்படாத அவசரப்படாத. அம்மா நந்தினி, இங்க வாமா, ஸ்வீட் எடுத்துட்டு வாமா.
அப்பா.
ஜிலேபி வாங்கி வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துட்டு வாமா. வாமா. தம்பி தம்பி தம்பி,
சார்
பொறு பொறு, நல்லா உக்காரு நல்லா உக்காரு. அம்மா நந்தினி, அந்த ஸ்வீட் எடுத்துட்டு வாமா, ஜிலேபி வாங்கி வச்சிருக்கேன் பாரு.
என்னப்பா?
நந்தினி வாமா.
நல்ல பிகரா தான் இருக்குது.
ஏமா ஜிலேபி எடுத்துட்டு வர சொன்னேன், இதை எடுத்துட்டு வந்திருக்கிற?
அப்பா, நீ வாங்கிட்டு வந்த ஜிலேபி தான்ப்பா. அவரு பார்த்து பார்த்து அப்படி ஆயிடுச்சு.
தப்பா நினச்சிக்காதீங்க. பொண்ணை பிடிச்சிருக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அம்மா பையனை பிடிச்சிருக்குதாம்மா?
நான் கொஞ்சம் பேசணும்ப்பா அவர்கிட்ட.
என்னம்மா பேசணும்? சரி பேசு.
உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கா?
குடி குடி. என்னங்க என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்குறீங்க? குடிப்பழக்கம் எனக்கு எப்பவுமே கிடையாதுங்க. எனக்கு பிடிக்காத குடிக்காத கூட சேர மாட்டேங்க. என்னங்க இதை குடிக்கிற ஊர்ல இருக்க மாட்டேங்க நானு. என்னங்க இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க? ஏன் என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்டாங்க?
அப்பா, இந்த ஆளுக்கு குடிப்பழக்கமே இல்லையா?
என்னம்மா?
நான் லைஃபை எப்படிப்பா என்ஜாய் பண்ண முடியும்?
ஏமா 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 குடி நம்பர் ஒன் குடிக்காரமா நானு. நான் தான் நம்பர் ஒன். ஒரு நாளைக்கு ஒரு புள்ளைய குடிப்போமா? எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, எங்க வேணாலும் குடிச்சிட்டு கிடப்பேன். இதை நம்ப மாட்டீங்களா? நம்ப மாட்டீங்களா நீங்க? ஆறு கிட்ட இவங்களை பார்த்து முடிச்சோன்ன ஒரு குவார்டர் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு வந்திருக்கேன். இப்ப யாரு நம்புங்க.
சூப்பர் மாப்பிளப்பா.
சுமார் மூஞ்சி குமாரா இருப்பான்னு நினைச்சேன், இப்ப கோட்ரு கோவிந்தனா வேற இருக்கிறானே. அட பாவி பயல. ஏப்பா அப்ப பொய் சொல்லிட்டியா?
எனக்கு பொய் சொல்ல வராதுங்க, அதான் தெரியாம சொல்லிட்டேன், அதான் மாட்டிக்கிட்டேன்.
அப்பா,
இப்ப என்னம்மா?
இந்த ஆளுக்கு பொய் சொல்லவும் வராதான். நான் எப்படிப்பா அந்த ஆளு குடும்பத்தை பிரிப்பேன்?
என்ன பொய்யா? மா, நான் நம்பர் ஒன் பித்தலாட்டக்காரமா. ஏங்க இப்ப கூட நான் புரோக்கர் சொல்லி வரலீங்க. ஏங்க முத கல்யாணம் ஆனதே மறைச்சிட்டு வந்திருக்குன்னா பாத்துக்குங்க.
அட பாவி புழுகுனா நீ.
ஏங்க நம்பர் ஒன் பித்தலாட்டக்காரங்க நானு.
இது வேறயா? என்னம்மா வேற ஏதாவது கேட்கணுமா?
வேலைக்கு
வேலைக்கெல்லாம் அதெல்லாம் முந்நூறு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் போயிருவாங்க.
அப்பா,
மறுபடியும் என்னம்மா?
இந்த ஆளு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலைக்கு போயிட்டா என்னை எப்படிப்பா, யாருப்பா என்ன பாத்துப்பா?
என்னப்பா?
ஏங்க நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க. நான் வேலைக்கே போக மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டிலேயே தான் இருப்பேன். சாப்பாடும் திருடி தாங்க தின்பேன். இதுக்கு மேல ஏங்க இன்னும் என்ன நம்பலையா? போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேட்டு பாருங்க எத்தனை திருட்டு கேஸ் இருக்குதுன்னு. ஏங்க திருடி தாங்க நான் பொழைச்சிட்டு இருக்கிறேன்.
சிக்கனாடா சிறுத்தைக்கிட்ட.
என்ன நம்ப மாட்டீங்கல்ல? நான் வேணா ஒண்ணு சொல்லட்டுங்களா? உங்க வீட்டுக்குள்ள வரதுக்குள்ள வாட்சி அடிச்சிட்டேன் பாருங்க.
ம், என் பொண்ணுகிட்ட என்ன ஆக போறானோ?
அப்பா.
என்னம்மா?
ம்
ம்,
யோ எந்திரி எந்திரியா. குடிப்பழக்கமே இல்லைன்னு சொன்ன, கோட்டர் கொண்டு வந்து வச்சிருக்க. பொய்யே பேச தெரியாதுன்னு சொன்ன, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, திருடி போடுவேன்னு சொல்ற. சாப்பாடு கிளம்பு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது.
ஏதாவது தள்ளுபடி கிள்ளுபடி.
கிளம்பு கிளம்பு. அப்பா இவனை வெளியே போ சொல்லு.
போயிரியா?
போயா.
என் ராஜச்சந்திர அத்தனையும் வீணா போச்சே, அட போச்சே.
யோ போயாங்கிறேன்.
மாப்பிள்ளை தேடுறன்ற பேர்ல ஏப்பா இந்த மாதிரி கண்ட கண்ட இவனெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
நான் என்னம்மா பண்றது?
இந்த மாதிரி நீங்க பண்றதுனாலதான்ப்பா சில பேத்து பெண்களோட வாழ்க்கையே வீணா போகுது. குடிகாரன் பொம்பளை பொறுக்கி பொய் சொல்றன கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சுட்டு பொண்ணு பாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கப்பா நீ. ஏப்பா இப்படி பண்ற நீ?
உன்னை திட்டுறதுக்கும் மனசு
மறக்க முடியலைங்க.
யோ, அதான் என் பொண்ணு சொல்லுதில்ல.
ஓ, உன் பொண்ணை யாரையா கேட்டா ஓட்டுற மறக்க முடியல.
ஏப்பா அப்பா, இனிமேலாவது இந்த பொண்ணு பாக்கறேன்னு சொல்லி கண்டவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு டார்ச்சர் பண்ணாதப்பா. ஏதோ அந்த மேனேஜர் சார் நல்ல மனுஷனா இருக்கவும் தான் இத்தனை நாள் லீவ் போட்டு என்னை வேலைக்கு வச்சுக்கிறாரு.
சரிம்மா.
போப்பா, போய் உக்காருப்பா, போப்பா. இவனுக்கு ஜிலேபி வேற ஒரு கேடு.
அம்மா ஒரு டீ போடுமா.
அப்பா உனக்கு டீ மட்டும்தான் குறைச்சலாப்பா.
நந்தினி, நந்தினி, நந்தினி.
ஏம்மா
என்னப்பா?
யாரோ கூப்பிடுறாங்கம்மா.
வேற யாரு, அவனாதான் இருப்பான் அவனே. சார் நீங்களா? சார் வாங்க சார். அப்பா எங்க மேனேஜர் சார் வந்திருக்காருப்பா.
என்னது உங்க மேனேஜரா? கூப்பிடுமா கூப்பிடுமா. ஷூ, மேனேஜரா?
வாங்க சார், உள்ள வாங்க, உள்ள வாங்கங்க சார்.
என்னம்மா பூரிக்கட்டியில் வரவேற்பு தரீங்க?
ஐயோ சார், பூரி சுட்டுட்டு இருந்தேங்க சார். அப்பா
என்ன மேனேஜர்னா ஸ்மார்ட்டா வருவார்னு நினைச்சேன், இப்படி ஷார்ட்டா வந்திருக்கிறாரு. இவரா? வாங்க.
வாங்க சார், உட்காருங்க. சார் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. எப்பயும் யார் வீட்டுக்குமே வரமாட்டீங்க, திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கங்க சார்.
அப்பப்போ நீ லீவ் போடுறேன்னு கேள்விப்பட்டேன். அப்படியே உன்னையும் பார்த்துட்டு அப்பையும் பார்த்துட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
எல்லாம் எங்கள் அப்பா பண்ணுற வேலை தாங்க சார். பொண்ணை பார்க்குறேன்னு சொல்லி மாப்பிள்ளைங்களை எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வச்சு லீவ் போட வச்சிட்றாருங்க சார்.
நானும் எனக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒன்றும் அமையல.
சார் ஏதாவது சாப்பிட்றீங்களாங்க சார்? கொண்டு வரேங்களா?
ஆ சாப்பிடுவாருமா, முறுக்கு வாங்கி வச்சிருக்கிறேன், கொண்டு வந்து வை.
ஏங்க சார் இன்னும் நந்தினிக்கு மாப்பிள்ளை அமையல?
அமையல அமையல.
எனக்கும் தான் பொண்ணு செட் ஆகலை.
எப்படி ஆகும்?
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க.
ஜெயமா,
உன் மனசுல இருக்கிற அழுக்கு உன் பார்வையிலேயே தெரியுதுப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, ஊனங்கிறது உடம்புல இல்லப்பா, நடத்தையில தான் இருக்கு. அப்பா, எல்லா பொண்ணுங்களும் தன்னை சந்தோஷமா பாத்துக்கிற கணவன் கிடைக்கணும் தாப்பா ஆசைப்படுவாங்க. அவர் என்னை சந்தோஷமா பார்த்துப்பாரு. எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குப்பா, நீங்க கவலைப்படாதீங்க.
என்னை மன்னிச்சிருமா, நான் தவற உணர்ந்துட்டேன்.